Shritharan Shritharan.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் பேச கிடைத்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மிக முக்கியமாக கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற ஆனையிறவு உப்பளம் மற்றும் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மன்னார் உப்பளம் போன்றவை தனியாருடைய கைகளுக்கு மாற்றப்பட போவதாக, தனியாருக்கு விற்கப்பட போவதாக கடந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கின்ற பொழுது நிதியமைச்சர் அவர்களால் இந்த சபையிலே தெரிவிக்கப்பட்டு அது இருநூற்றி மூன்றாவது விடயமாக அந்த அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அரசாங்க நிறுவனமாக இருக்கின்ற உப்பளம் தனியாருக்கு கைமாறப்பட்டால் அந்த இடங்கள், அந்த பொருட்கள், அங்கே வேலை செய்தவர்களுடைய எதிர்காலங்கள் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. மிக முக்கியமாக அதனையே நம்பி காலாகாலமாக வாழ்ந்த மக்கள் எத்தனையோ மில்லியன் ரூபாக்களை உழைத்து தருகின்ற அந்த சிறந்த உப்பளங்கள் இலங்கையில் மட்டுமல்ல ஆசியாவிலேயே மிக தரம் வாய்ந்த ஆனையிறவு உப்பளம் தனியார் மயப்படுத்தப்படுமானால் அது ஒரு மிக கூடிய அளவு பாதிப்பையே தரும் என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிட்டு, எக்காரணம் கொண்டும் அது தனியாருடைய கைகளுக்கு செல்லக்கூடாது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கூட்டுறவு சங்கங்களை இணைத்து கூட்டுறவு சங்கங்களுடைய சமாசத்தினூடாக ஆனையிறவு உப்பளத்தை நடாத்த முடியும் என்பதை நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் மிக முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே தமிழீழ பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம் ஆனையிறவு உப்பளத்தை மிக திறம்பட இயக்கியிருந்தது. நான் நினைக்கிறேன் கௌரவ அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும் இது மிக நன்றாகவே தெரியும். அவ்வாறு ஒரு விடுதலை இயக்கத்தால் கொண்டு செல்லப்பட்டிருக்க முடியுமானால் ஏன் இப்பொழுது எங்களால் வடக்கு மாகாண சபையினுடைய மேற்பார்வையிலே கூட்டுறவு சங்கங்களுக்கு ஊடாக இந்த உப்பளங்களை இயக்க முடியாது? கூட்டுறவு சங்கங்களை இந்த அரசாங்கம் கைதள்ளி விடுவதாக அல்லது புறந்தள்ளி விடுவதான ஒரு செய்தி நாங்கள் இந்த நாட்டிலே பார்க்கிறோம். மிக முக்கியமாக கூட்டுறவு சங்கங்களை நம்பி எத்தனையோ ஆயிரம் குடும்பங்கள் இந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே பல பேருடைய வாழ்க்கை அந்த கூட்டுறவு சங்கங்களுடையே காணப்படுகின்றது. அங்கே பல கூட்டுறவு சங்கங்கள் நட்டத்திலே தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறு இருக்கிற பொழுது இவ்வாறான தொழில் முயற்சிகளை அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்குகின்ற பொழுது அவர்கள் இதனை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கரைச்சி வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய ஆளுகை நிலத்துக்குள்ளே இருக்கிற ஆனையிறவு உப்பளத்தை கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கூட்டுறவு சங்கங்களுடைய ஒன்றியத்தினூடாக நடத்துவதற்கான முயற்சிகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே குறிப்பிட்டு, மிக முக்கியமாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இங்கே எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை கௌரவ அமைச்சர் அவர்களே கொழும்பிலே இயங்குகிறதா இல்லையா என்பதை நீங்கள் இந்த சபையிலே தெளிவுபடுத்த வேண்டும். நான் அண்மையிலே கொழும்பிலே ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிற பொழுது பார்த்தேன், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என்ற விளம்பர பலகையோடு சில வாகனங்கள் ஓடித் திரிவதை என்னால் அவதானிக்க முடிந்தது. ப பல பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருட்களுடைய படங்கள், வீடுகள் கழுவுவதற்கான சவர்க்காரம், குளோரின் போன்ற பொருட்களை அந்த படங்களாக அதிலே காட்டியிருந்தார்கள். ஆகவே எங்கேயோ கொழும்பிலே பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என்ற பெயரில் ஒரு காரியாலயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காரியாலயத்தை ஏன் கிளிநொச்சியிலே வைத்து இயக்க முடியாது? அண்மையிலே அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் கூட அஹ், கிளிநொச்சிக்கு வருகை தந்து கிளிநொச்சி அரசாங்க அதிபரோடு இன்னும் சில சிலரை அழைத்து சென்று பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்குள் புகுந்து படமெல்லாம் எடுத்து பத்திரிகையிலே பெரிய கொட்டை எழுத்துக்களில் வந்தது. அஹ், பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு அஞ்சூறு மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஆரம்பமாக போகிறது என்று எங்களுடைய கௌரவ அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இதுவரை ஒரு மில்லியனுக்கு கூட எந்த வேலையும் ஆரம்பிக்கப்பட்டதாக எங்களால் பார்க்க முடியவில்லை. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இப்பொழுதும் இராணுவ முகாமாகவே காணப்படுகின்றது. இது மிக முக்கியமாக இந்த தொழிற்சாலை இயங்கினாலே பல்வேறுபட்ட இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு வடக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு மிகச் சிறந்த தொழிற்சாலை என்பது மிக முக்கியமான எடு- முக்கியமான விடயமாகும். அதே போல தெங்கு பனம்பொருள் கூட்டுறவு சங்கங்களுடைய நிலை இங்கே கௌரவ அமைச்சர் டிலான் பிரேரா அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். கித்துல் கள்ளினுடைய உற்பத்தி, தெங்கு பனம்பொருள், அஹ், தென்னை பனங்கள்களுடைய உற்பத்திகளை இந்த நாட்டிலே பேணுவதற்கேற்ற வகையில் சட்டங்கள் அவர்களுக்கான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்று. இந்த நாட்டிலே சாராயத்தினுடைய விலையை அல்லது மதுபானங்களுடைய விலைக்கான வரிகளை அதிகரிக்கிற பொழுது நன்மை, அது ஒரு விதமான விஷயத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரம் இந்த நாட்டினுடைய ஒரு மூலப்பொருளாக இருக்கின்ற, இந்த நாட்டினுடைய ஒரு பானமாக இருக்கின்ற, இயற்கை பானமாக கிடைக்கின்ற அஹ், பனங்கள்ளு, தென்னங்கள்ளு, கித்துல் கள்ளு போன்றவற்றை அஹ், வ- உற்பத்தி செய்கின்ற தொழிலாளர்கள் இந்த இம்முறை கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்தினூடாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்ற பனை தென்னவள கூட்டுறவு சங்கங்களை அடிப்படையாக கொண்ட கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரம் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. போத்தலிலே அடைத்த கள்ளு தென்னிலங்கையிலே இருந்து அவர்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே அவர்கள் போத்தலிலே அடைத்த கள்ளுக்காக அவர்கள் பெரிய வரியை செலுத்த வேண்டிய சுமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற திக்கம் வடிசாலை மூடப்பட்டிருக்கிறது, அது இன்னும் சரியாக இயங்க முடியவில்லை. பனங்கட்டி தொழிற்சாலைகளை, பனை வெல்ல தொழிற்சாலைகளை சரியாக நடாத்த முடியவில்லை. ஆகவே இவர்களுடைய தொழிலிலே பாதிப்பில்லாத வகையில் இந்த தெங்கு பனம்பொருள் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள், தென்பகுதியிலே கித்துல் கள்ளு உற்பத்தியிலே ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுடைய நிலையை கவனத்திலே கொண்டு விசேடமாக இந்த சபையினூடாக அவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் ஏனையவற்றுக்கு விதிக்கின்ற புகைத்தலுக்காகவோ அல்லது ஏனைய மதுசாரங்களுக்கு விதிக்கின்ற வரியை போல அல்லாமல் இவர்களுக்கு ஒரு குறைந்த வரியோடு இந்த உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டிய நிலை வேண்டும். கள்ளுக்கும் விலை கூட்டப்பட்டு சாராயத்துக்கான விலையின் நாட்டிலே கூட்டப்பட்டால் கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்றவருடைய தொகையை நாங்களே அதிகரிக்கின்றோம் என்பதுதான் உண்மையானது. ஆகவே இதனை அரசாங்கம் சரியாக புரிந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த தொழிலை நம்பி வாழுகின்ற தொழிலாளர்களுக்கான உதவியை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமாக மிக முக்கியமாக கூட்டுறவு சங்கங்கள், இங்கே பல்வேறுபட்ட கூட்டுறவு சங்கங்கள் நட்டத்திலே இயங்குகின்றன.
Honorable member, one minute more.
சாதாரணமாக கிளிநொச்சி மாவட்டத்திலே கூட்டுறவு திணைக்களம், கூட்டுறவு உதவி அபிவிருத்தி ஆணையாளருக்கு கீழே மாதம் இருபது லட்சம் ரூபாய் அந்த மாவட்டத்திலே சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஆனால் ஆறு கூட்டுறவு சங்கங்கள் நட்டத்திலே இயங்குகின்ற ஒரு சூழல் அங்கே காணப்படுகின்றது. இதே போல யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற தீவு பகுதிகளிலே காணப்படுகின்ற கூட்டுறவு சங்கங்கள், தெல்லிப்பளை பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய எரிபொருள் நிலையம் இப்பொழுதும் இராணுவ மையத்தில் இருக்கின்றது. மருதங்கேணியிலே இருக்கிற கூட்டுறவு சங்கம் இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நாடு முதலாளித்துவத்தை நோக்கி செல்லுகின்றது. முதலாளி முதலாளிகளுக்கான நாடாக இது இருக்கலாம். ஆனால் கூட்டுறவுத்துறையை நம்பி இருக்கின்ற மக்கள் அந்த கூட்டுறவுத்துறையின் ஊடாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் இயங்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. உதாரணம், நெடுந்தீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், புங்குடுதீவு நயினாதீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், அனலைதீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், வேலணை ஊர்காவற்துறை பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள், இந்த சங்கங்களுடைய நிலைகள் எல்லாம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். நாட்டிலே நாங்கள் நான் நினைக்கிறேன், கொழும்பிலே இருக்கின்ற சங்கங்கள் கூட சில முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. இந்நாட்டிலே ஒரு கூட்டுறவு திணைக்களம் இருக்கிறது. கூட்டுறவு திணைக்களங்களுக்கு கூடாக இந்த கூட்டுறவு அமைப்புகள் கண்காணிக்கப்படுகின்றன. அவ்வாறு இருக்கிற பொழுதே இவை ஒரு பாரிய நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கௌரவ அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களை நான் கேட்டுக்கொள்வது, இந்த நட்டத்தில் இயங்குகின்ற கூட்டுறவு சங்கங்களுக்கு நீங்கள் வடக்கு மாகாண சபை கூடாக ஒரு நிதியீட்டத்தை செய்து அந்த மாகாணத்தில் இருக்கின்ற கூட்டுறவு சங்கங்கள் நல்ல முறையிலே இயங்கக்கூடிய வகையில் ஒரு உதவி அமைக்கப்பட வேண்டும், கடன் திட்டங்கள் வழங்கப்பட வேண்டும், ஒரு மானிய அடிப்படையில் நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதை கேட்டு நிறைவு செய்கின்றேன்.
Honourable member, wind up, please. Thank you.